நீலவர் பேரவையுடைய தலைவர் அம்பலகராஜன் தலைமையில பனிரண்டு தலைவர் அண்ணன் ஜெயசுராஜ் தலைமையில் ராமேஸ்வரம் காரைக்கால் சொல்லுங்க தலைவர்கள் அவங்களும் எல்லா பெரிய முப்பது ஆண்டு காலமாக இருக்கு குறிப்பாக இலங்கையில புதிய அரசு மன்ற பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு பயன் அதிகமாக இருக்கு அதனால எல்லாருமே மனசு விட்டு நம்முடைய மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் ஐயா இருக்க மனசு விட்டு சொன்ன உதாரணத்துக்கு அந்த ஐயாவோட மகன் ரெண்டு வருஷமா சிறையில் இருந்தாங்க போட்டு மாட்டியிருக்க அது மாதிரி எல்லாருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களும் இந்த குழுவுக்கு அதே நேரத்தில் வெளியூர் அமைச்சர் எப்படி சமாளிக்கலாம் நம்முடைய மீனவர்களுக்கு இந்திய அரசு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க அதெல்லாம் நம்முடைய ஐயா ஜெய்சங்கர் அவங்க கேட்டுக்கிட்டாங்க உறுதியாக இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இன்னைக்கு ஒன்பது பேர் தமிழகத்திலிருந்து ஒருவர் புதுச்சேரி மக்கள் நூறு பேர் அவங்களை வெளியே கொண்டு வந்ததற்கான ஒரு முயற்சி இந்திய அரசு அரசுக்குறாங்க அதே நேரத்துல இன்னைக்கு தேதியில் இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இலங்கை அரசு கஸ்டடியில் முயற்சி எடுக்க வேண்டும் என்று நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களை வலியுறுத்தினாங்க அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சரவர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க பொறுமையா கேட்டாங்க அடுத்த வாரம் மறுபடியும் இந்த மீனவ பிரதாந்திகள் நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சரை சந்திப்பார் மீன்வளத்துறை அமைச்சரை டெல்லியில சந்திச்சு கிட்ட ஒரு முறை பேசிக்கிட்டு இது எப்படி எல்லாம் நம்ம சப்சிடி கொடுக்குறோம் குறிப்பாக நம்முடைய வீரவங்களுக்கு என்ன விதமான சம்பவம் இருக்கோ அதெல்லாம் நிறைய ஒரு சமஸ்கர் கண்டிஷன் வச்சு அதுவும் சந்தித்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூன்றாவது முறையாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நோக்கி நம்ம போகலாம் அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்துருக்காங்க நாளைக்கு ஒரு நாற்பத்தி இரண்டு மீனவர்கள் அவங்களுக்கு இலங்கை கோர்ட்டில் அவங்களுக்கான ஹியரிங் இருக்கு அதையும் நாங்கள் இன்னைக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம் தெளிவுபடுத்தி அவங்களுக்கு எந்தவித தண்டனையும் இல்லாமல் வெளியே வருவதற்கான முயற்சி இந்திய அரசு எடுக்கிறோம் வலியுறுத்தலையும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்காங்க மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய மீனவ பிரதிநிதிகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு பாறை ஜனதா கட்சியின் சார்பாக இவருடைய மரமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறார் ஒரு நாளில் கூடிய பிரச்சனை இல்லை அது அவங்களும் உணர்ந்து இருக்கிறாங்க நான் படிப்படியாக இந்திய அரசோடு இணைந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்வதற்கான எல்லா முயற்சியும் பாறை ஜனதா எங்களோடு வேறு வேறு மீனவர் பிரதிநிதிகள் தலைவர்கள் பே சட்டும் இந்த நோடி ஒரு பிரச்சனையான தீர்வை நமக்கு செயல்பட்டு மேலும் இந்த கைது பதினொன்று தாண்டி நடிக்கிறது அப்யூஸ் பண்றது வளையெல்லாம் அடுத்து அதெல்லாம் பேசுறாங்கன்னா தலைவர்கள் எல்லாருமே சொன்னாங்க இலங்கை நேவி பத்தி அப்ளை பண்ணிருக்காங்க குறிப்பா வந்து நம்ம வெளியிட்ட அமைச்சர்கள் சொன்னாங்க அந்த ஹை கமிஷனை தீர்த்து நாங்க என்ன செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க அது சம்பந்தமான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் போய் போட்டு இருக்காங்க அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இது வந்து பிஷரிஸ் மினிஸ்ட்ரி அதாவது மீன்வளத்துறை அமைச்சரவை வெளியுறவுத்துறை பேர் விளைந்து ஒரு தீர்வு கூட்டி போலாம் ஏன்னா மீனவர்கள் படகு மாற்றும் பொழுது கிட்டத்தட்ட அண்ணன் எண்பது லட்சம் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் பொறுப்பான படகு மாற்றி அவங்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரம் போயிருக்கும் அதற்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும் அதனால இன்னைக்கு மீனவ சொந்தங்களை பொறுத்தவரை பிரச்சனை நான் யார் இல்லைன்னு சொல்ல தலைவர்களுக்கு பெரிய மக்கள் ஏன்னா போறதுக்கு அப்புறம் மீனவர்களை பார்க்கணும் சமாளிக்கணும் பேசணும் அவர்களுக்கு ஆரோக்கியப்படுத்தணும் சிறையில் இருக்கிறாங்க வெளியே கொண்டு வரணும் இது முக்கியமா அந்த கேவிபி அந்த ஆட்சிக்கு வந்து பிறகு இது அதிகமாக இருக்கு நானே பர்சனலா எல்லாரும் போட்டியிலும் அமைச்சர் புதிய அதிபர் கைதிகள் அதிகமாக இருக்காங்க ஆழ்கடலில் பெட்ரோலிங் அதிகமாக இருக்கு மன்னார் பக்கத்துல அதிகப்படியான கைதுகள் இருக்கு அதற்கு முயற்சி எடுக்கணும் நிச்சயமா இந்த எல்லா சிக்கலுக்கும் ஒரு சொல்யூஷன் எடுத்து போவதற்கு தயாராக மீனவர்களுடன் அந்த பிரதிநிதிக்கான ஒரு கூட்டு பேச்சுவார்த்தை என்று அமைச்சர்கள் அமைச்சர்கள் சொன்னாங்க இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இலங்கை அரசு கேட்டிருக்கிறாங்க தமிழக மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்திய அரசு தயாரா இருக்கட்டும் இலங்கை அரசு நீங்க மீனவர்கள்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணணும் இலங்கை அரசனுடைய பதிலுக்காக நாங்கள் பார்த்திருக்கின்றோம் அப்படிங்கிற மாத்திரத்தில் நாங்கள் இந்திய அரசு தயாராக இருக்கிறோம் ஜாயிண்ட் ஒர்க்கிங் ஏடபலுக்கு நாங்கள் சொல்லிட்டோம்

இல்லை சில படகு எல்லாம் எடுக்க முடியாத சூழ்நிலையில் வந்து சிக்கனமாக ஏற்படும் அந்த படகுகளுக்கு நஷ்டம் ஈடு கொண்டு குறிப்பாக அங்க இருக்கிற நூறு ஐநூறு விடுதலை செய்திக்கு வந்து அந்த இலங்கை அரசாங்கம் அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து நாற்பது லட்சம் ரூபாய் பதினோரு ஆறு மாசம் ஆகி தான் ஒருத்தருக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் பதினா ரெண்டு வருஷம் சரியா இருக்காங்கன்னா அவங்கள உடனே போட்டிகிட்டு வரணும் அந்த நஷ்ட ஈடை மத்திய அரசாங்கம் அவங்களுடைய அண்ணாமபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் காரைக்கால் மீனவர் சங்க பிரதிநிதிகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் சம்பந்தமா சொன்னார் அதாவது இலங்கையில சிறைபிடிக்கப்பட்டு தண்டை கைல இருக்கிற மீனவர்கள் இன்னைக்கு மீண்டும் தரணும் இது போக வந்து ஆறு ஆறு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சிறை வச்சிருக்காங்க இது போக இருநூத்தி நாற்பத்தி நாலு குழந்தைகள் வந்து இலங்கை வந்து சிறைப்பிடிச்சு அதுல நிறைய படங்கள் வந்து அங்க வந்து அரசுடையாங்க இது போக நிறைய படங்கள் மூலிகை கிடக்கு அதனால அங்க இருக்கிற நல்ல நிலையில இருக்கிற படங்களை மீட்டு தரணும் அதுபோக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்கள் வந்து உடனடியாக மீட்டு தரணும் இது போக வந்து இலங்கையில வந்து நாளைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு மீனவர்கள் வந்து நாளைக்கு வந்து வாய்தா வருது அந்த வாய்தாவில் அந்த மீனவர்களை தண்டனை இல்லாம அந்த அபராதம் இல்லாமல் விழுந்து சொல்லி சொன்னார் எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ரொம்ப கனிவா கேட்டு

ஓட்டமாக தினமைச்சருடைய அலுவலகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாள்கள நாங்க பாத்தீங்கன்னா இந்திய ரூபாய் முறையை அந்த சிம்பிள் அது வச்சு பண்ணனோம் இந்த முறை வந்து தன்னுடைய தமிழருக்கு ரூபாய் நம்ம பண்ணிருக்கோம் அது பெரிய பயிரங்கனம் காரணம் மாநில அரசுக்கு அனுமதி கரன்சியை பொறுத்த வரைக்கும் மசிய அரசுக்கு தான சொல்றோம் அதாவது காமன் கரன்சி கரன்சியினுடைய அந்த சிம்பிள் அந்த

பத்துல இது உருவாக்குனாங்க இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் காம்படிஷன்ல செலக்ட் பண்ணாங்க அப்ப திமுக கூட்டணியில இருந்தாங்க அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டில் நடத்தணும் ஏன்னா அவர் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ரிஷிவந்தியம் தொகுதியுடைய திமுக எம்எல்ஏ மகனும் கூட கலைஞர் ஐயாவே கையில் அதை பிடிச்சு அந்த பையனுக்கு பாராட்டி தெரிவிச்சார் எனக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க இல்ல அதுல தேவநாங்கிரி இரண்டாயிரத்தி பத்துல எல்லோருக்குமே தெரியும் இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அதுல இந்திய மாநில அரசு அரசியல் காரணமாக ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒரு பார்வையை எடுத்துருக்கு அந்த வண்ணையारात தமிழ் எடுத்து தமிழ் எடுத்து தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்சதை எடுத்து மூலமாக தமிழ் திராவிட முன்னேற்றக் கழகம் எடுத்துக்கிட்டத நான் பார்க்கிறேன் தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன்

அந்த லாஸ்மா முறையுடைய நமைத்தறிப்பட்ட சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாரு வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற விதங்கள் நடந்துச்சுன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டு வருகிறார் தமிழ்நாட்டில் லாஸ்மா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கிட்பேக் இது கமிஷன் ஊழலுக்கு சொல்லுவதை விட இதில் கிட்பேக் நடக்குது லாஸ்மார்க்கை முறையாக பயன்படுத்தாமல் இக்கெடுக்கப்படைய முறையாக பயன்படுத்தாமல் ஃபேக்கான சீல் ஜேக்மார்க்களை தனியாக நல்லா சுத்த வழித்து

தேர்தல் நேரத்தில் அரசியல் பலிவாகம் நடவடிக்கை பண்றாங்க சொல்றாங்க எப்படி எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க போர்ட்ல பாக்குறாங்க யாரை கைது பண்ணாலும் வீட்டு கைது பண்ணாலும் போர்ட்ல பாத்து ஜாபி கொடுக்கணுமா குதிக்கிறாங்களுன்னு புரிய பண்றாங்க இது எப்படி அரசியல் படிவாகவும் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல இல்லோருக்கும் தெரியும் காஸ் மார்க் ஒரு பெரிய மாஃபியா ஒரு சாதாரண மனிதருக்கும் கூட தெரியும்

தமிழ்நாடு அரசு லஞ்ச ஒழிப்பு துறை காவல்துறை பதிவு செய்த அடிப்படையாக வச்சு எஃப்ஐஆரே இல்லாம எப்படி உள்ள வருவாங்கன்னா மாநில அரசு செய்த தப்ப இடி வந்து உணர்ச்சிக்கப்பட சரியான நபர்கள் யாரு தப்பான நபர்கள் யாரு நடவடிக்கை எப்படி அரசியல் பண்ணுவாங்க நடவடிக்கையாக कोवे ब्रिटेन में அரசியல் बदले पाकामादा देसी கல்வியे सिस्टम्स को बेस दुखाते हुते औकील मुगले सिस्टम्स ता इंमारी प्रभाव है रेपेटिटाखलोस करपे मजी कॉपी को इडिएस से नेला हुवा या आदि ये एक बात कह रहा है अधिकार पूर्वक 12 साल तक चिल्ड्रन इंटरनेट मार्किट में चलो मतलब सरकार तरफ से करा कर के एक पॉलिसी लेके தேசிய கல்வி ஒரு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது அவர்களுக்கு

Vada, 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 Vanda, Vanda,